என்னப்பா இதுல இப்படி ஆகி போச்சு? டிசம்பர் 27, 28 சம்பள பேச்சுவார்த்தை. அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாருக்குமே சம்பளம் கூடி நம்மளாம் குசியா இருக்கலாம்னு கனவு கொண்டோம்னு சொன்னா, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஐயா செத்து போனாரு. பேச்சுவார்த்தையை தள்ளி வச்சுட்டாங்க. என்ன ஒரு கொடுமை பாருங்க.
ஆமாப்பா அருள், 2023 செப்டம்பர் மாசத்துலயே பேசி முடிக்க வேண்டியது 4 வருஷம் முடிஞ்சு 5வது வருஷம் ஆரம்பிச்சு 5 முடிஞ்சு 6 வந்துருச்சு. இன்னும் பேசி முடிக்க மாட்டாங்களேப்பா, பேசி முடிக்க மாட்டாங்களேப்பா.
ஆனா இருளு, வர பிப்ரவரி 13, 14 சம்பள பேச்சுவார்த்தை இருக்காமியா? அதிகமா சம்பளத்தை ஏத்தி நம்மளையெல்லாம் ஆனந்த கடல்ல அரியலூர் அரிமா தள்ளி விட்டுருவாருன்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்கய்யா. 30% கூட்ட போறாங்களா பேசிக்கல. இப்போ உனக்கு 40,000 நீ சம்பளம் வாங்கணும்னு வச்சுக்க, அடுத்து வந்து நீ 70,000 வாங்க போறியாமியா? 70,000 வாங்க போறியாமியா?
தம்பி அருள், அடிமாட்டுக்கு போற ஆண் மாடு பசுமாடு ஒண்ணு கட்டிக்கிட்டு குட்டி மாடு ஒண்ணு போடணும்னு கனவு கண்டு 5 செகண்ட்ல அதோட கழுத்தை கட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டாங்களாப்பா, வறுவல் பண்ணி வாய்க்குள்ள போட்டாங்களாப்பா. அது மாதிரி இருக்குப்பா நீ சொல்றது. கஷ்டப்படுற தொழிலாளிய கசாப்பு கடைக்கு அனுப்பத்தேப்பா இந்த அரசாங்கம் நினைக்குது. பிப்ரவரி 13, 14 பேச்சுவார்த்தை நடக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்லப்பா.
உனக்கு என்ன இப்ப சந்தேகம்? வர பிப்ரவரி 13, 14 பேச்சுவார்த்தை நடக்குமா நடக்காதாங்க அப்படின்னு டவுட் தானே. நம்ம டாங்கி டாபர் கிட்ட கேட்டுருவோம். அந்த கழுத மனுஷன் எதனால கரெக்டா சொல்லிடுவான்ல. போமா டாங்கி டாபர் கிட்ட.
போவாம்ப்பா.
ஓகே கிளம்பா. யோ டாங்கி டாபர், ஒரு ஹெல்பியா? நீ இதே எதிர்காலத்தில் நடக்கிறத கணிக்கிறதுல பெரிய கில்லாடியாச்சே. அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் தான் ஜெயிப்பாங்கன்னு உலகமே சொன்னப்ப நீ மட்டும் என்ன சொன்ன? ட்ரம்ப் தான் ஜெயிப்பாருன்னு சொன்னா அதே மாதிரி அவர் ஜெயிச்சிட்டாரு. அதே மாதிரி இலங்கை அதிபர் தேர்தலில் ஒரு கம்யூனிஸ்ட்காரர் ஜெயிப்பாருன்னா அதே மாதிரி அவரும் ஜெயிச்சிட்டாரு. அதனால அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்றதுல நீ நிபுணராச்சே, எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியா? வர பிப்ரவரி 13, 14 அரசு போக்குவரத்து தொழிலாளருக்கு 15வது சம்பள பேச்சுவார்த்தை நடக்கும்னு அறிவிச்சிருக்காங்கப்பா. அது நடக்குமா நடக்காதா கொஞ்சம் கணிச்சு சொல்லுப்பா. அட லூசுங்களா லூசுங்களா, இதுமா நீங்க அரியலூர் அறிவாவை நம்புறீங்க? பிப்ரவரி 13, 14 அரசு போக்குவரத்து சம்பள பேச்சுவார்த்தை நடக்கும் நீங்க நம்புறீங்களா? நிச்சயமா நடக்காதுப்பா, நிச்சயமா நடக்காது. உங்கள் நினைச்சா எனக்கு பரிதாபமா இருக்கியா, பரிதாபமா இருக்கியா? நயன்தாரா வளர்க்கிற நாய்க்குட்டி, நாகார்ஜுனா வளர்க்கிற பூனைக்குட்டியை லவ் பண்ணி அந்த கல்யாணம் நடந்தாலும் நடக்குமே தவிர உங்க சம்பள பேச்சுவார்த்தை 15வது பேச்சுவார்த்தை நிச்சயமா பிப்ரவரி 13, 14 நடக்க சான்ஸே கிடையாதுயா, சான்ஸே கிடையாதுயா. ஏ கழுத பையா, என்னையா சொல்ற? ஆமாப்பா ஆமா, டிசம்பர் 27, 28 பேச்சுவார்த்தை இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த பேச்சுவார்த்தை எப்படி நின்றுச்சு? டிசம்பர் 26 நைட்டு பழைய பிரதமர் மன்மோகன் சிங் இறந்து போயிட்டாரு. அதை சாக்கு வச்சு உங்க பேச்சுவார்த்தையை நிப்பாட்டிட்டாங்க. ஆனா மத்த அரசு விழாக்கள் எல்லாமே நடந்துச்சு. முதல்வர் வந்து கன்னியாகுமரிக்கு போய் கடல்ல வச்ச கண்ணாடி பாலத்துல அப்படியே ஸ்டைல நடந்து போசெல்லாம் கொடுத்தாரு. ஆனா உங்க பேச்சுவார்த்தை நடக்கவே இல்லை. அதே மாதிரி இந்த பேச்சுவார்த்தையும் நடக்காது. ஏன் சொல்றேன்னா, மேகாலயாவோட முன்னாள் கவர்னர் மோகன்தாஸ் சௌத்ரி ரொம்ப சீரியஸா இருக்காரு. அவரோட 3 கிட்னியுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அநேகமா பிப்ரவரி 12ஆம் தேதி நைட்டு 11 மணிக்கு இறந்துருவாரு. அதை ஷாக்கு வச்சு பிப்ரவரி 13, 14 நடக்கிற உங்க பேச்சுவார்த்தைய தள்ளி வச்சிருவாங்க. அதை கூட விடுங்க, அதை விட்டா கூட எத்தியோப்பாவோட முன்னாள் அதிபர் ஷன்ஜன்யா முன்ஜன்யா அவர் ரொம்ப சீரியஸா இருக்காரு. அவரோட 4-5 நுரையீரலுமே அவுட் ஆகி அவர் வந்து மரணத்தின் விளிம்புல இருக்காரு. அதனால அவர் பிப்ரவரி 12ஆம் தேதி இறந்துருவாருன்னு நினைக்கிறாங்க. ஆக இதையெல்லாம் மனசுல வச்சுதான் அரியலூர் அரிமா இந்த பேச்சுவார்த்தையை ரெடி பண்ணியிருக்காரு. ஆகவே ஒண்ணு மேகாலயா முன்னாள் கவர்னர் சாவாரு, அல்லது எத்தியோப்பாவின் முன்னாள் அதிபர் சாவாரு. அதுவும் இல்லையா பிப்ரவரி 14 என்ன நாள்? காதலர் தினம், வேலண்டைன்ஸ் டே. காதலர் தினத்தை பொது விடுமுறையை அறிவிக்கணும்னு சென்னையில இருக்க 30 காலேஜை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் மெரினா பீச்ல ஸ்ட்ரைக்ல ஈடுபடுறாங்க. அவங்களுக்கு ஆதரவா அமெரிக்கா ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில இருந்து பல லட்ச மாணவர்கள் பறந்து வந்து ஆதரவு தர்றாங்களாம். ஆகவே அந்த ஸ்ட்ரைக்கை முறியடிக்கணும், அதனால பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பில்லைன்னு சொல்லி எழுந்திருச்சு போயிருவாரு நம்ம அரியலூர் அரிமா. அதனால இந்த பேச்சுவார்த்தை நடக்க வாய்ப்பே இல்லப்பா, வாய்ப்பே இல்லப்பா. பேச்சுவார்த்தை நடக்காது, சம்பள பேச்சுவார்த்தை நடக்காது, பேச்சுவார்த்தை நடக்காது, சத்தியமா பேச்சுவார்த்தை நடக்காது. நீ தலைகீழ நில்லு, நீ தர்ணா பண்ணி துள்ளு, நீ எத்தனை போராட்டம் நடத்தினாலும் பேச்சுவார்த்தை நடக்காது. டிரான்ஸ்போர்ட் பேச்சுவார்த்தை நடக்காது, பிப்ரவரியில பேச்சுவார்த்தை நடக்காது, காதல் தினத்துல பேச்சுவார்த்தை நடக்காது, பேச்சுவார்த்தை நடக்காது, சம்பள பேச்சுவார்த்தை. வாங்கிட்டா பாரு, ஏற்கனவே நொந்து போயிருக்கோமியா. எங்களுக்கு நெகட்டிவா சொல்லாத, பாசிட்டிவா சொல்லியா, நல்ல விதமா சொல்லியா. பேச்சுவார்த்தை நடக்கும் ஏதோ 4 வார்த்தை நல்லதா இந்தப்பா இந்த பேப்பர் சாப்பிட்டு சொல்லுப்பா. என்னப்பா நீ கொடுத்த பேப்பர் நல்லாவே இல்லையப்பா, உப்பும் இல்ல உரப்பும் இல்லையப்பா. யாராவது கவர்ச்சி நடிகைகள் நடிச்ச சினிமா போஸ்டர் ஒட்டி இருப்பாங்கப்பா, அதை நீங்க கிழிச்சு கொண்டு வந்தா கூட நல்ல பேரப்பா. இருந்தாலும் இந்த பேப்பர் தந்ததுக்காக உங்களுக்கு நான் ஒரு நல்ல செய்தி சொல்றேன்ப்பா. ஆமாப்பா, பிப்ரவரி 13, 14 நிச்சயமா பேச்சுவார்த்தை நடக்கும்பா. பேசிக்கல் 30% 40% அரியலூர் அரிமா கூட்டி விடுவாருப்பா. நீங்க சராசரியா 50,000 இருந்து 1,50,000 வரைக்கும் எல்லாரும் சம்பளம் வாங்க வைக்கப்பா. வாழ்த்துக்கள்பா, வாழ்த்துக்கள்பா.